இங்கே ஜன்னல் வியூ பாருங்கள். மார்னிங் எந்திரிச்சோடனையும் இந்த ஜாதி பூ கொடி எப்படி இருக்குது பாருங்கள். பூ எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்களேன். அதில் வந்து தண்ணி எப்படி நிற்கிது பாருங்கள். இந்த ஜன்னலுக்கு வெளியில் கை விட்டேன். அப்படியே சரசரமாக அப்படியே தண்ணி நிற்கிறது தெரியுது உங்களுக்கு? ஜூம் போகிறேன் பாருங்கள். அப்படியே மழை தண்ணி அப்படியே அழகாக நிற்கிது பாருங்க. மழையில் நனைஞ்சதுனால எல்லா செடியும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது இங்கேருந்து ஜன்னல்லேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்கும். இத்தனை பூக்கள் பூத்துருக்கு இந்த ஜாதி பூ. இன்னும் இந்த சைடு காமிக்க முடியல, எனக்கு தெரியல. இப்போ பாருங்க ஜாதி பூ.